மாமல்லபுரம் அடுத்த பண்டிதமேடு பகுதியில் மாடு மேய்த்துக் கொண்டிருந்த ஐந்து பெண்கள் மீது கார் மோதி ஐந்து பெண்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பண்டிதமேடு ஒய்எம்ஆர் சாலையில் மாடு மேய்த்துக் கொண்டு இளைப்பாறுவதற்காக சாலை ஓரத்தில் உள்ள புல் தரையில் அமர்ந்திருந்த பண்டிதமேடு பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுக்கும் மேற்பட்ட காத்தாயி, விஜயா, கௌரி, லோகம்மாள், யசோதா ஆகிய பெண்கள் மீது தாறுமாறாக வந்த கார் மோதியதில் ஐந்து பெண்களும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். காரில் பயணித்தவர்கள் அருகில் உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் என்பதும் இவர்கள் மதுபோதையில் இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். இதில் இரண்டு பேரை மட்டும் பொதுமக்கள் மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மீதமுள்ள இருவர் தப்பி ஓடினர். இச்சம்பவம் குறித்து திருப்போரூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.